Damayanthi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம தமயந்தி வந்து மெஸ்ஸில் வந்து இல்லை அப்போன்னு பார்த்து தான் ஆதவன் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆதவனுக்கு வந்து மனசாட்சி வந்து உறுத்துது. ஆல்ரெடி இந்த மெஸ்லேருந்து எல்லாத்தையும் எதெல்லாம் எடுத்துக்கணுமோ அது எல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு, சமையல் செய்கிறதுக்கான ரெசிபிலேருந்தெல்லாம். இப்போ மனசாட்சி எல்லாம் பூட்ட வந்திருக்குமேங்கிற மாதிரி ஆதவன் வந்து சொல்லிட்டு மனசுலேயே நினச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து போலீஸ் அதிகாரிங்களாம் வந்து உள்ளே போகிறாங்க. தம்பிகளா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் மட்டும் வராங்க. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா வந்து கூப்பிட்றாங்க, வாங்க அண்ணா வரமாட்டீங்களான்னு சொல்லும்போது இங்கே மெஸ்ஸு வந்து பூட்ட போடுறோம். என்னது மெஸ்ஸை திடீர்னு பூட்ட போகிறீங்களா, என்ன பிரச்சனைன்னு தெரிலங்கிறப்ப உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கப்ப எல்லாரும் வந்து கேட்குறாங்க. இருப்பினும் வந்து யாருமே வந்து எதுக்கும் வாய்ஸ் கொடுக்காம அப்படியே அமைதியாக இருக்காங்க. அந்த குட்டி செல்வி அவங்களும் வந்துட்டாங்க. என்னையா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே புரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து செல்வி, குட்டி, அந்த வயசான பெரியவர் எல்லாரும் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஓ நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்குற அளவுக்கு ஆகிட்டியா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் வந்து கேட்குறாங்க. ஏயா நாங்கள் நியாயத்தை தானே கேட்டோம், எங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லுங்கள். தமயந்தி அறுபது லட்ச ரூபா பணத்தை வந்து வாங்கியிருக்காங்க, எங்களுக்கு கொடுக்கல, அதனால இந்த மெஸ்ஸை வந்து இழுத்து மூடுறோம், அவ்வளோதான், நாங்கள் மூட விட மாட்டோம். மரியாதையாக சொல்லிட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீயே வந்து கூலிக்கு மாரடிக்கிறவன், அப்படி இருக்கும்போது உனக்கு என்னத்துக்கு இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை, வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்காத, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லி அந்த அதிகாரிங்களாம் பேசுகிறாங்க. உடனே வந்து தமயந்தி வர வரைக்கும் எங்களால் இந்த மெஸ்ஸை விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு செல்வி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அதெல்லாம் யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஃபோன் அடிப்பேன்னு சொல்லும்போது ஃபோன் அடிக்கிறப்ப கரெக்டாக வந்து தமயந்தி வந்து வந்துடுறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒருத்தர் மட்டும் க்ளோஸ்அப் வச்சு காட்டிக்கிட்டே இருக்காங்க ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும். அவங்க வந்து வக்கீலாக வந்து இருக்காங்க. அவங்க தான் நம்ம தமயந்திக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து உதவி செய்கிற மாதிரி அது ஒரு சின்னதாக ட்விஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தமயந்தி வந்து எதுக்கு சார் என்ன பிரச்சனைன்னு சொல்லும்போது, ஆதனண்ணா நீங்களா என் மெஸ்ஸை வந்து இழுத்து மூடணும்னு வந்திருக்கீங்க, நான் வருவேனாமா, எனக்கு மனசாட்சி வந்து உறுத்துது, ஆனால் என்ன பண்ணுறது, பாஸ் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் அப்படின்னு சொல்லும்போது அறுபது லட்ச ரூபா பணத்தை வந்து வாங்கியிருக்கீங்க, நான் வாங்கினேனா இல்லை இவராக கொடுத்தாரா, இவராக கொடுத்ததுக்கு என்னால் எதுவும் வந்து ரெஸ்பான்சிபிள் ஆகவே முடியாதுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்கு கணக்கு காட்டணும், இந்த சொத்து எங்களுக்கு வந்துருச்சுங்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து டாக்குமெண்ட் வந்து ஃபைல் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப அநியாயம், மெஸ்ஸை மெஸ்ஸாக பார்க்காதீங்க, என்னோட உயிரே இந்த மெஸ்ஸு தான், ஏன்னா எங்கள் அம்மா வாழ்ந்த கோவில் இது, கோவில் குளம் என்ன வேணால் நீ நினச்சிக்கலாம், ஆனால் கண்டிப்பாக வந்து அறுபது லட்ச ரூபா நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் கோர்ட் ஆர்டரோடு வந்திருக்காங்க, எங்களால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் அந்த அதிகாரிங்களாம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து நியாயம் கிடச்சே ஆகணுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம தமயந்தி, குட்டி, செல்வி, வயசான ஒரு பெரியவரெல்லாம் அப்பன்னு பார்த்து எல்லாருக்கும் பத்து நிமிஷம் தான் அவகாசம், மரியாதையாக இங்கேருந்து போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும்போது உள்ளே வந்து அதிகாரி வந்து போகிறாங்க. தயவு செஞ்சு சாப்பிட்டவங்களாம் சீக்கிரம் இங்கேருந்து கிளம்பிடுங்க, இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் அவகாசம், இந்த மெஸ்ஸை இழுத்து பூட்ட போகிறோம்னு சொன்னோன்னே எல்லாரும் சாப்பிட்டது பாதி சாப்பிடாது பாதின்னு சொல்லி அந்த நடிகை வந்து இலையெல்லாம் மூடி வச்சுட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அவங்க வழக்கறிஞராக வந்து இருக்காங்கன்னு சொன்னல, அவங்க தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்கள் மட்டும் போக மாட்டேங்கிறீங்க, உங்களுக்காக நாங்கள் வெயிட் பண்ணோமா, நான் என்னோடய மீலை வந்து முடிச்சுட்டு தான் போவேன், சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போவேன். என்னம்மா மற்றவனா பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, இல்லை எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? நானே வந்து அட்வொகேட் தான், நீ என் மேலேயே வந்து கேஸ் போடணும்னு சொல்கிறியா? எதுவாக இருந்தாலும் நான் கோர்ட்டில் வந்து பார்த்துக்கிறேன், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் நாலஞ்சு வார்த்தை பேசணுன்னே அவங்க பயந்து போய் அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அம்மா வக்கீலாம் எதுவும் பேச முடியாது, அதனால் சாப்பிட்டுட்டு தான் போவேங்கிறாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோன்னு சொன்னோம், சாப்பிட்டு வந்துட்டாங்க. ஏம்மா நான் சென்னை சிட்டியில் வந்து இருந்திருக்கேன், இருபது ரூபாய்க்கு இவ்வளோ குவாலிட்டியான சாப்பாடு எங்கேயும் தேடினாலும் கிடைக்காது. ஆனால் ஓம் மெஸ்ஸுக்கு என்னம்மா எப்படியெல்லாம் பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு சொல்லி இருபது ரூபா வந்து கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கோர்ட்லேருந்து நோட்டீஸ் வந்துச்சுல, அது ஃபுல்லாக படித்து பார்க்குறாங்க. ஏமா இது ஒரு சாதாரண விஷயம், இதுதான் என்னோடய விசிட்டிங் கார்டு, நாளைக்கே வந்து என்னை வந்து பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்பவே சாதாரண ஒரு விஷயந்தான், அதனால் நீங்கள்லாம் இதுக்கெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சந்தோஷப்பட்டா கூட அவங்க மட்டும் கடந்து போயிட்டாங்க. ஐயோ இவங்களும் போயிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பேரதிர்ச்சியாக இருக்காங்க. தள்ளுமா அப்படின்னு சொல்லிட்டு மெஸ்ஸை வந்து பூட்டி அப்படியே வெள்ளை துணி வச்சு நடுவில் ஒரு சிம்பிள் வந்து வச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் பார்த்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அந்த இடத்துல நலன் வந்துட்டாங்க. எல்லா பிரச்சனையும் தீர்ந்ததுக்கப்புறம் என்ன தமயந்தி வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா, சிறப்பாக இருந்துச்சா இன்னைக்கு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? நீ என்ன வேணான்னு சொல்லிக்க, நான் பிஸ்னஸை பிஸ்னஸாக தான் பார்ப்பேன். அறுபது லட்ச ரூபா பணத்தை தூக்கி கொடுத்துட்டு என்னை சிக்க வச்சிட்டீங்களே, நான் கண்டிப்பாக அந்த பணத்தை கூடிய சீக்கிரம் கொடுத்து நான் இந்த மெஸ்ஸை வந்து ஓப்பன் பண்ணல, என் பேர் தமயந்தியே இல்லை. ரியாலிட்டியில் அறுபது லட்ச ரூபாய்க்கு எத்தனை சைஃபர்னு நான் கேட்டால் நீ சட்டு புட்டுன்னு சொல்லிடுவேன், அது முக்கியம் இல்லை. ஆனால் இப்போ இந்த அறுபது லட்ச ரூபாயை உன்னால் சம்பாதிக்கணும்ப்பா, பேப்பரில் சைஃபர் போடுறது முக்கியம் இல்லை, அந்த அளவு பைசா இருக்கணும், அதான் முக்கியம். நீங்கள் கொடுக்குறீங்களா? ஆல் the best Damayanthi, உங்கள் கான்ஃபிடென்ட்டை நான் வெகுவாக வந்து பாராட்டுறேன். இருபது ரூபாய்க்கு சாப்பாடு போட்டு என்றைக்கு நீங்கள் காசு சேர்த்து அறுபது லட்ச ரூபாலாம் ரெடி பண்ண முடியும்? இல்லை யார்ட்டையாவது கேட்டால் தான் கொடுப்பாங்களா? நான் மெஸ்ஸில் இருபது ரூபாய்க்கு தான் சாப்பாடு போடுறேன், தயவு செஞ்சு எனக்கு அறுபது லட்ச ரூபா பணத்தை கொடுங்கண்ணா, கொடுப்பாங்களா? கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. நம்ம தனன் வந்து ஆல் the best சொல்லிட்டு ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப நலன் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து வழக்கறிஞரை கூட்டிகிட்டு வந்து தமயந்திக்கும் எனக்கும் இனிமேட்டு எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேட்டு மெஸ்ஸில் வந்து உங்களை நான் பார்க்க மாட்டேன், அதே மாதிரி தான் வீட்லேயும் உங்களை நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல இது மாதிரி கேவலமான ஒரு விஷயம் வந்து செய்யலான்ட்டு இருக்காங்க. தமயந்தி என்ன தமயந்தி கோவமாக இருக்கீங்களா? நான் தான் சொல்லியிருக்கேன்ல, வீட்டை ஆஃபீஸாக பார்க்கக்கூடாது, ஆஃபீஸை வீட்டாக பார்க்கக்கூடாது, இங்கே நம்ம எப்போதும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இப்போதைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன இப்போதைக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது தான் தெரிய வருது. லாயரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்ல மாட்டீங்களா தெல்ல தெளிவா அப்படின்னு சொல்லும் போது தான் விவாகரத்து சம்மந்தப்பட்ட டீட்டெயிலாம் சொல்கிறாங்க. இதில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா மியூச்சுவலாக வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல லாயர் இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. நம்ம தமயந்தி என்ன சொல்லணும் எது சொல்லணும் சுத்தமாக புரியாமல் அப்படியே தடுமாற்றத்தோடு நிற்கிறாங்க. பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து அபிராமி அம்மா வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல, ஐயோ அம்மா வேறு வந்துட்டாங்களே, இப்போ தமயந்திக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க, இப்போ நான் என்ன பண்ணணும்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கும் போது என்ன ஆச்சு தமயந்தி, ஃபீல் பண்ணுற அழுகுறமாக இருக்க, என்ன ஆச்சுன்னும் போது இவ்வளோ நேரம் அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாலும் கண்ணில் வந்து வெளியில் வந்து நிற்கிதா அழுகலாம். அப்படியே வந்து குமரி குமரி அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா நலன் எதுவும் பிரச்சனை பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லும்போது அந்த பேப்பர் என்ன கையில் கொடுத்துருக்கான் நலன்னு சொல்லி பார்த்தா அவங்க அந்த டாக்குமெண்ட் டீட்டெயில் எல்லாத்தையும் படித்து முடிச்சிடுறாங்க. நலனை பார்க்குறாங்க. ஐயோ தமயந்திக்கே இப்படி ஒரு பிரச்சனை கொடுத்துட்டோமாங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு பேரதிர்ச்சியாக நிற்கிற மாதிரி காட்டி எபிசோட வந்து அல்டிமேட் மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட்.